ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டதற்கு Vijay வரவேற்றிருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கிட கேட்கலாம். மணிகண்டன் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல மகளிர் நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் பதினோரு பிரிவுகளின் கீழே குற்றவாளி என தீர்ப்பளித்திருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இது குறித்து அவர்களது கருத்துக்களை வெளியிட்ட நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் இந்த தீர்ப்புக்கு வரவேற்பளித்து தனது எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறார். இவ்வழக்குல தமிழ்நாடு அரசின் நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக திமுகவினர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதாகவும், பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் திமுக நிர்வாகியான ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதை தமிழக வெற்றி கழகம் வரவேற்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த அறிக்கையின் முதல் பத்தியிலேயே திமுக நிர்வாகியான ஞானசேகரனை குறிப்பிட்டு அந்த தீர்ப்புக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நேரடியாக கட்சியுடைய தலைவரான தானே தமிழ்நாடு ஆளுநரை நேரடியாக சென்று இது குறித்து மனு அளித்திருப்பதாகவும், அதன் அடிப்படையில மற்ற கட்சிகள் நடத்திய போராட்டத்தின் அடிப்படையில நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதாகவும், இந்த இந்த வழக்குல குற்றவாளி என்று மகளிர் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும், இந்த வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் நிர்வாக தோல்வியின் காரணமாக சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வழக்கை துரிதப்படுத்தியதால் ஐந்து மாதங்கள்ல தீர்ப்பு வந்திருக்கிறது. இவற்றையெல்லாம் மறைத்து தற்போது தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு தமிழ்நாடு காவல்துறை தான் காரணம் என்று மனசாட்சி என்று பச்சை பொய்யை திமுக தலைவர் கூறி சுய தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார் என்பதை அனைவரும் அறிவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாமல் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க தவறிய செயல்திறனற்ற அவல ஆட்சி இது. இந்த கொடுமைகளுக்கு தமிழக மக்கள் இன்னும் பத்து மாதங்களில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பி வைப்பது உறுதி என்பது நீதியின் பக்கம் என்று, நெஞ்சுறுதி மிக்க மகளிர் பக்கம் என்று தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
ஓட்டப்பிடாரத்தில் இருநூற்றி எழுபது சதுர அடியில் அழகிய தனி வீடு ஒன்பது லட்சம் மட்டுமே. சிந்தியா லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.